நல்ல பாம்பு கடி. பாம்பு கடித்தாலே பாதி உயிர் போயிடும். சில பேருக்கு மருத்துவம் செய்யாமல் மருத்துவம் செஞ்சாலும் இறந்துருவாங்க. ஏன்னா பயம், இறந்துருவோம், அந்த விஷம் ஏறி இருக்கும், மண்டைக்கு ஏறி இருக்கும் அப்படின்னு உருளுவாங்க. அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. பாம்பு கடிச்சதும் கட்டு கட்டிடுவாங்க, இதுக்கு இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு விஷம். அது ஏன் கட்டுறாங்கன்னா ஒரு தைரியம், இதுக்கு இந்த பக்கம் விஷம் போகலையே, நம்ம கொஞ்சம் உயிர் பா கொஞ்சம் நேரம் தாங்கும்னு சொல்லி அந்த ஒரு மன நிம்மதிக்கு தான் கட்டுறது. கட்டெல்லாம் கட்டினாலும் அது விஷம் அதோட வேகமாக போய்கிட்டு தான் இருக்கும். கடித்த ஒரு நிமிஷத்தில் எப்படி ஆற்றுல தண்ணி வேகமாக ஓடுதோ அந்த வேகத்தில் போகும். முக்கியமாக அதில் வந்து மருந்து கொளிஞ்சி, கொளிஞ்சினுடைய எல்லா பாகமும் அந்த நல்லபாம்பு கடிக்கு சேரும். பூண்டு, மிளகு, வால் மிளகு, கண்ணுப்பிழை, சின்ன வெங்காயம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
நல்ல பாம்பு கடிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். பாம்பு கடியில் பயத்தில் தான் வந்து நிறைய பேர் வந்து இறந்துருக்குறாங்க. அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க வந்து தைரியம் சொல்லிட்டு ஒன்றும் இல்லை பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட விடாமல் தூங்க விட மாட்டாங்க. ஏன்னா தூங்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு உயிர் போயிடும் அப்படின்ற ஒரு பயத்திலேயே கூட இருக்கிறவங்க தூங்க விடாமல் பார்த்துக்கிறணும். அந்த கடித்த இடத்துல கீறி விடுறதோ அல்லது கடிச்சு துப்புறதோ அல்லது சுண்ணாம்பு கோடு போடுறதோ அதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு தைரியத்துக்காகத்தான் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்களே தவிர, ரத்தோட்டத்தில் விஷம் கடிச்சிருச்சுனாக்கா ரத்தோட்டத்தில் அது ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை உள்ளுக்க மருந்து கொடுத்து நம்ம முறிச்சிடலாம். நீங்கள் முதல் உதவியாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தைரியம் ஊட்டணும்னாக்கா எத்தனையோ ஆஸ்பத்திரி அதுகளுக்கு நீங்கள் கொண்டுட்டு போயிட்டு அவங்கள வந்து சரி பண்ணிக்கிறலாம். கொளிஞ்சி இலை இது காஞ்சது பச்சை பொடியாக கூட அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா அடிக்கடி வீட்டில் இருந்துச்சுன்னா மருத்துவத்துக்கு நிறைய மருத்துவத்துக்கு பயன்படும் நம்மளுக்கு. சிறுகண் பிழையும் கொளிஞ்சி இலையும் ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி எடுத்து சம அளவு எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு ஒரு இருபத்தஞ்சு மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறலாம். மிளகு கூடவே சேர்த்துக்கிறணும். பூண்டு ஒரு மூணு பல் கூட நல்லா சுத்தம் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கிறலாம். பூண்டு ஒரு மூணு பல் சுத்தம் பண்ணிட்டு இதையும் கூட சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் ஒரு மூணு இதையும் கூட சுத்தம் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, வால்மிளகு இது மூணையும் சேர்ந்து நல்லா இடித்து எடுத்து கூட கலந்துடலாம்.
சின்ன வெங்காயம், பூண்டு, வால் மிளகு இது மூணையும் அரைச்சி எடுத்தது கூட இந்த சாறு கூட சேர்த்துக்கிறணும். ஒரு இருபது மில்லி அளவுக்கு கசப்பாக இருக்கும். ஆனால் நம்ம சாதாரணமாக விஷ முறிவு இல்லாதவங்க குடிச்சு பார்த்தோம்னாக்கா கசப்பாக இருக்கும். பாம்பு கடித்தவங்களுக்கு கசப்பு தன்மை, அந்த காரம் அதெல்லாம் தெரியாது. அந்த சுவை தெரியுதுன்னும் போது அவங்களுக்கு விஷம் முறிவாயிக்கிட்டு இருக்கு, முறிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட் எய்டாக கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு அவங்க மன திருப்திக்காக அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவங்கள காப்பாற்றிடலாம். பாம்பு கடிக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
நல்ல பாம்பு கடிக்கும். பாம்பு கடின்னு வந்துட்டாலே பாதி உயிர் போயிடும். பாம்பு கடிச்சிருச்சுன்னா பயப்பட தேவையில்லை. முக்கியமாக வந்து கொளிஞ்சி இலை, கண்ணுப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, வால் மிளகு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரித்து வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்து மென்று சாப்பிட்லாம், இடித்து மெதுவாகவும் சாப்பிட்லாம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா உருவி நாங்கள்லாம் வாயில் அப்படியே போட்டு மென்னுட்டு போயிட்டே இருப்போம். எப்படி அதை இடித்து தரத்துக்கெல்லாம் உரல் தேடிக்கிட்டு இருக்க முடியாது. இதை அப்படியே எடுத்து மொத்தமாக வாயில் போட்டு மென்னுட்டோம்னா போதுமானது. இதில் முக்கியமாக சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு வீட்டிலேருந்து வந்தால் தான். இதெல்லாம் வந்து போகிற வழியிலேயே காட்டில் கிடைக்கும். இது தின்றுட்டே வருவோம், கையிலையும் கொண்டு வருவோம். வந்ததான் இது எல்லாத்தையும் சேர்த்து மென்று சாப்பிட்டோம்னா அந்த விஷம் எப்படியாப்பட்ட விஷமாக இருந்தாலும் இறங்கிரும். அது நல்ல பாம்பு விஷம் இறங்குறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.